பிராணமய கோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிராண உடல்னு சொல்லுவாங்க, எத்ரிக் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிராணமய கோஷத்துல என்ன இருக்கு, அந்த லேயர்ல என்ன இருக்குன்னா ஆரோக்கிய கதிர்கள் அந்த லேயர்ல தான் இருக்கு. இதை என்ன பண்ணுதுன்னா நம்ம உடல்ல இருந்து, அதாவது உடல்ல அஃபெக்ட் பண்ணாத, இப்போ வெளியிலேருந்து வரக்கூடிய கிருமிகள், வெளியிலேருந்து வரக்கூடிய நச்சுகள், வெளியிலேருந்து வரக்கூடிய கழிவுகள், இது எதுவுமே நம்மளுடைய பருவுடல்ல த போகாம தடுக்கிறதுக்கான ஒரு லேயர் தான் இந்த பிராணமய கோஷம். அவ பாருங்க, இதுதான் ஆரோக்கிய கதிர்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குமா. இந்த ஆரோக்கிய கதிர்கள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த ஒரு நோயும் எளிதில் வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய நோய்கள் தொற்றாது. இதே அந்த பிராணமய கோஷம் வீக்கா இருந்துச்சுன்னா, அந்த ஆரோக்கிய கதிர்கள் கம்மியா இருந்துச்சு, இல்லை இல்லவே இல்லை அப்படின்னா வெளியிலேருந்து பரவக்கூடிய நோய்கள் எல்லாமே நம்ம உடல்ல வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கானது. அப்போ இதை வந்து நம்மளுடைய பரு உடலை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய இந்த பிராணமய கோஷம். இந்த பிராணமய கோஷத்துல தான் இப்போ இந்த வர்மா மருத்துவம் கொடுக்கறது, ரெய்கி கொடுக்கறது, பிராணிக் ஹீலிங் பண்றது, அக்குபஞ்சர் பண்றது, இதெல்லாம் நம்ம இப்போ மருந்து இல்லாத மருத்துவம்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து எந்த உடல்ல கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த பிராணமய கோஷத்துல தான் அந்த எனர்ஜி போய் சேரும். அது போய் சேர்ந்து தான் பரு உடலை ப்ரொடெக்ட் பண்ணும். இப்போ நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்போ பிராணமய கோஷத்தை ஆக்டிவேட்டாக வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? நான் சொல்லிட்டேன், பிராணன்னு சொல்லிட்டேன். அப்போ என்னன்னா நல்ல சுவாசம், நல்ல சுவாசம் இருக்கணும், நல்ல மூச்சு பயிற்சி இருக்கணும். இதெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த பிராணமய கோஷம் நல்ல ஆரோக்கிய கதிர்களை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். இது ரெண்டாவது லேயர்.